சிவா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சேது வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. துளசி ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. விசாலாட்சி வந்து கோயிலில் வந்து இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம துளசியும் சிவாவும் இருக்காங்க. அவங்களுக்கு யதார்த்தமாக வந்து சாமியே வந்து மாலை வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாலையாக வந்து மேலேருந்து பொத்துன்னு விழுவுது. அவங்க ரெண்டு பேர் மேலேயும் விழுந்ததுனால அந்த குருக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தர் வந்து மாலையை மாற்றிக்கிறதுக்குள்ளேயே கடவுளே வந்து மேலேருந்து வந்து மாலையை வந்து கொடுத்துட்டாரு. இனிமேட்டு இந்த ஜோடிங்க வந்து என்றைக்குமே வந்து சந்தோஷமாக நிம்மதியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அமராவதி இருக்காங்களே சிவாவோட அக்கா, அவங்க வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம ரம்யாவோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னே தெரியல. ஏற்கனவே வந்து ஜனனியை தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்கிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா. இதில் சாமி வேற வந்து அவங்க பக்கம் இருக்கிறது தெரிஞ்சால் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறலான்னு ஏறிடுறாங்க. நம்ம துளசியும் சரி அதே மாதிரி சிவாவும் ஏறி உட்காந்துருக்காங்க. விசாலாட்சி வந்து ஏறும்போது கடைசியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு திரும்புகிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து சேது வந்து இறங்குறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஞாபகம் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் நேரடியாக தான் நிற்கிறாங்க. தம்பியை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகமாச்சே அப்படின்னு சொல்லும்போது தான், ஆமாம் நம்ம சிவாவை கூட்டிகிட்டு வரப்ப அங்கே பார்த்தோமேன்னு சொல்லி விசாலாட்சி வந்து தம்பி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும் சரியா தெரியலையேம்மா, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப, தெரியலையா, நான் கூட உன்னை மீட் பண்ணேனேப்பா, சாரிம்மா சாரிம்மா, நீங்கள் கூட வந்து என்கிட்ட எவ்வளோ அன்பா பாசமாக பேசுனீங்க, மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. வாயேன்ப்பா, இங்கே தான் என் வீடு இருக்குது, ஒரு எட்டு வீட்டுக்கு வந்தேன்னா காஃபி குடிச்சிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, வரணும் தாம்மா ஆசை, ஆனால் இங்கே ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, இன்னொரு வாட்டி வரமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பாங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகலான் இருக்காங்க நம்ம விசாலாட்சி. அப்பன்னு பார்த்து இவங்க வீட்டில் தானே இவங்க பையனும் மருமகளும் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து பேசினா துளசியை பற்றி ஏதாவது ஒரு தகவல் கிடச்சிச்சின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். வர சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சேது வந்து பேசுகிறாங்க. அம்மாம்மா நானும் வந்து வீட்டுக்கே வரேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் இவ்வளோ வந்து அன்பா பாசமாக கூப்பிட்றீங்க, உங்களுக்கும் நான் மதிப்பு மரியாதை தரணும்ல, சரிப்பா வாப்பா, காரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாப்பா அப்படின்னோடனே சேதுக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசுகிறத எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம துளசி. அச்சச்சோ இவன் என்ன தேடி தான் வந்திருக்கான், இப்போன்னு பார்த்து இவனை எதுக்கு வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்றாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. சேது கார் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வருது. தம்பி வந்து நம்மள மாதிரியே தான்ப்பா அவரும் வந்து அந்த விஷயத்தில் வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ அப்புறம் என்ன ஆச்சு, அவர் மனைவி தான் தேடிக்கிட்டு இருக்காராம், சரி எட்டு நம்ம வீட்டுக்கு வர வந்து காஃபி குடிச்சிட்டு போட்டுமேன்னு தான் கூப்பிட்ருக்கேன், அதான் பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க துளசி. என்னாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, அவள் காலையிலேருந்து சாப்பிட்லப்பா, அப்போனா டிரைவர் என்ன கொஞ்சம் சீக்கிரமாக போங்கன்னு சொல்லி சிவா வந்து சொல்கிறாங்க டிரைவர்கிட்ட. சரின்னு சொல்லிட்டு காரில் வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீட்டு வாசலில் வந்து இறங்கினோன்னே, அத்தை உள்ளே வேலை இருக்குது நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சேதுவோட கார் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிப்பாட்டுறதுக்குள்ளே நம்ம உள்ளே வந்து போகணும், இல்லாடி வாசலோட வாசலாக வந்து என்ன வந்து பார்த்துருவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வேக வேகமாக போகிறாங்க. சேது வந்து வராங்க. பரவாயில்ல இவங்களும் வந்து பெரிய ஆளாக தான் இருப்பாங்க போல இருக்கே, வீடு இவ்வளோ பெருசாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து வராங்க. சேதுலேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சேது, சிவா, அதே மாதிரி வந்து அமராவதியோட ஹஸ்பண்டும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் உங்கள் ஒய்ஃபை வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அவங்க இருக்காங்கன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு தானே வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அதுதான் எனக்கு எதுவும் தெரில, எதை வச்சு அவங்க இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்த விஷயத்த வந்து இங்கே தேடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இக்க வச்சு பேசுனாங்க அமராவதியோட ஹஸ்பண்டு. அப்போன்னு பார்த்து அவங்க வந்து பேசுகிறாங்க, சேது நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் என்னோடய ஒய்ஃபோட ஃபோன் வந்து இங்கே தான் எங்கேயோ வந்து இருக்குங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் தேடிட்டு போகலான்னு வந்தேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம துளசி வந்து கேட்குறாங்க, அச்சச்சோ செல்ஃபோனை வச்சு தான் இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்காங்களா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது விசாலாட்சி வந்து கிச்சனுக்குள்ளே வந்து வராங்க. காஃபி போட்டு எடுத்துருவாமா, நான் அந்த தம்பிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக உட்காடுறாங்க. பால் பொங்கிடுச்சு, அணைச்சிடுறாங்க. இருப்பினும் வந்து வெளியில் போக முடியாது, போனால் மாட்டிப்பேனே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி, கடவுளே அவர் கண்ணில் மட்டும் நான் படாமல் இருக்கணும்பா, தயவு செஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க துளசி. அப்பன்னு பார்த்தா அமராவதி வராங்க. எத்தனை வாட்டி காஃபி எடுத்துருவா எடுத்துருவான்னு சொல்கிறாங்க, கேட்கவே மாட்டியான்னு சொன்னோன்னே அப்படியே அமராவதி வந்து காஃபியை வந்து போட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. இந்தாங்கன்னு சொன்னோன்னே இதுதான் என்னோட அக்கா அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க நம்ம சிவா. நிச்சயம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல பதிலாக கிடைக்கணும் சிவா வந்து பாசிட்டிவாக வந்து பேசினோன்னே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, வந்தோடனே வந்து ஆறுதலாக இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாரும் வந்து உனக்கு எதுக்குப்பா தேவையில்லாத வேலைன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் நீங்கள் ஆறுதலாக பேசுகிறது என் மனசுக்கு வந்து அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்குங்க. நிச்சயம் வந்து நம்பிக்கை தாங்க வேணும், நம்பிக்கையோடு தேடினா எதுவாக இருந்தாலும் வந்து கிடச்சிரும்னு சொல்லுவாங்க, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சிவா வந்து சொல்கிறாங்க. காஃபி குடிச்சு முடிச்சோன்னே இவன் எப்படி இருந்தாலும் இங்கேருந்து போகணும், கடவுளே எப்படி இருந்தாலும் போயிடணும்ப்பா, இவன் வந்து என்னை பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க துளசி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரிங்க போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க அமராவதியோட ஹஸ்பண்டு. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறப்ப இது எல்லாத்தையும் வந்து பால்கனிலேருந்து ஏதாவது இவன் எதுவும் ஆதாரத்தை கொடுத்துட்டு போயிட்டானா, ஃபோட்டோ காட்டிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க துளசி. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, கொடுத்தீங்கன்னா நான் வந்து விசாரிக்க போகிறேன், அந்த ஃபோன் நம்பரில் வந்து நீங்கள் ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வச்சுருங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரிங்க இப்போயே அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அனுப்ப பார்க்குறாங்க. ரெண்டு பேரோட ஃபோனும் வந்து சரியாக வந்து ஒர்க் ஆகலை. சரிங்க உங்கள் நம்பர் தான் என்கிட்ட இருக்குல்ல, நான் அப்புறமேட்டு அனுப்பிச்சி வச்சிட்றேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல.
சேதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. துளசி இங்கே தாண்டா எங்கேயோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஃபோனை வந்து பார்த்துட்டாருன்னா என்ன பண்ணுறது, இப்போதைக்கு ஃபோன் வந்து ஒர்க் ஆகலை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஃபோன் வந்துருச்சுன்னா ஃபோட்டோ, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவும் செய்ய முடியாதேங்கிற மாதிரி தான் துளசி வந்து ரொம்ப பட்டமாக இருக்காங்க. கடவுளே நீ தான்ப்பா இந்த வாட்டி எனக்கு உதவி செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து அந்த செல்ஃபோன் பக்கத்துலேயே வந்து எதுவும் ஃபோட்டோ கிட்ட அனுப்புறாரான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாப்லாம் போட்டுட்டு இருக்காங்க நம்ம துளசி. ஒரு பக்கம் வந்து சேது வந்து ஒரு இடத்துல வந்து வண்டி வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. துளசியோட ஃபோட்டோ இருக்குல்லடா, எல்லாரும் வந்து அவங்கவுங்க செல் மூலியமாக எல்லார்ட்டையும் காட்டி விசாரிங்கடான்னு சொன்னோன்னா அப்படியே வந்து எல்லாரும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சேதுவும் ஒரு பக்கம் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் யாரை கேட்டாலும் தெரியல தெரியலன்னு சொல்கிறாங்கண்ணே, இப்போ என்னடா பண்ணுறது, அவள் இங்கே தான்டா எங்கேயோ இருக்கா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், திருப்பி வண்டி எடுங்கடா பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடுக்குடுன்னு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே இன்னொரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அங்கேயும் வந்து எல்லாட்டையும் விசாரிக்கிறாங்க, யாருக்கும் தெரில. ஒருத்தர்கிட்ட வந்து காட்டுறாங்க. ஒன்று அவர் வந்து தெரியலன்னு சொல்லிட்டு போனார். திருப்பி வராங்க. தம்பி இவங்களை நான் இந்த ஊரில் தான் பார்த்துருக்கேன், அதுவும் சமீபத்தில் தான் பார்த்துருக்கேன், ஆனால் நல்லா யோசிச்சு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, இருங்க தம்பி யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, சரியா தெரிலப்பா, ஒரு நாளைக்கு நான் நூறு பேரை கிட்ட வந்து பார்ப்பேன், ஆனால் இவங்க ஏதோ ஜாமான் வாங்க தான் வந்திருக்காங்க, அதுவும் எங்கள் கடைக்கு, எங்கண்ணா இருக்குது உங்கள் கடைங்கிற மாதிரி விசாரிச்சோன்னா இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா இந்த லொக்கேஷன் பக்கத்தில் தான் இருப்பாங்க, அப்போனா இங்கேயே ரூம் எடுத்து தங்கினா கண்டிப்பாக வந்து துளசியை இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். துளசி நீ இங்கே தான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, அதனால் கண்டிப்பாக நீ என்கிட்டேருந்து மாட்டாமல் உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சேது வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஆமாம் இல்லை அவருக்கு நம்ம ஃபோட்டோ அனுப்பணும்ல அமராவதி ஹஸ்பண்டுக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. ஃபோட்டோ வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அவர் மாட்டுக்கும் வந்து குளிச்சிட்டு இருக்காப்புல அமராவதி ஹஸ்பண்டு. ஒரு பக்கம் பாட்டி தான் இவ்வளோ நேரம் ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன்லேருந்து ஃபோட்டோ வந்து தூக்கிடணும், அதுக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம துளசி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாட்டிக்கிட்டேருந்து தந்திரமான முறையில் ஃபோனை வாங்கிட்டு அப்படியே மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த ஃபோட்டோ டெலிட் பண்ணலான்னு எடுத்துட்டாங்க ஆல்மோஸ்ட். அப்போன்னு பார்த்து நீ ஃபோனை வச்சுட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்க? இல்லைங்க பாட்டி தான் உங்கள்கிட்ட வந்து ஃபோனை கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்கணும்னு வந்து வாங்கிட்டு அப்படியே அமராவதி ஹஸ்பண்ட் வந்து கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. வந்து வந்தோன்னே வந்து என்னது இவ்வளோ ஃபோட்டோ வந்திருக்கேன்னு சொல்லி ஓப்பன் பண்ண பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம துளசி வந்து பாட்டமாக பார்க்குறாங்க. வெயிட் வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.